Ahmedabad flight கிராஷ்ல பலியானோர் எண்ணிக்கை 241 இருக்க ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமா தப்பி இருக்காரு. இந்த ஃப்ளைட்ல எதுவுமே சரியில்லை அப்படின்னு நான் முன்கூட்டியே சொன்னேன், அதை யாருமே கேட்கல அப்படின்னு அதே ஃப்ளைட்ல 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பயணம் செஞ்ச ஆகாஷ் அவர்கள் சொன்ன விஷயம் சமூக வலைதளங்கள்ல விவாத பொருளா மாறி இருக்கு. அவர் அந்த ஃப்ளைட்ல 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் டிராவல் பண்ணியிருக்காரு. அவர் அந்த ஃப்ளைட்ல எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸும் வீடியோஸும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நான் அந்த ஃப்ளைட்ல இருக்கிறத பத்தி நான் அப்பவே முன்கூட்டியே சொன்னேன். ஏசி ஒர்க் ஆகல, ஏசி எந்த பேருக்குமே ஒர்க் ஆகல, டிவி ஸ்கிரீன் ஒர்க் ஆகல, not even light கூட அங்க ஒர்க் ஆகல, எதுக்காக இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வட்சா அவருடைய வீடியோல ரெக்கார்ட் பண்ணி பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்விட்டர்லையும் இதை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இதை நிர்வாகம் தெரிந்து கொண்டு சீக்கிரமா அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த பிளைட் 241 உயிர்களை பலி கொண்டுட்டு யாருமே இதை கவனிக்கலையா அப்படின்னு பலரும் இப்போ கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உயிர்கள் எல்லாம் பறிபோனதுக்கு காரணம் யாரு?